M B B S படிப்பில் சேர பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு இன்று தொடங்கியது. முதல் பத்து இடங்களை பிடித்த மாணவ மாணவிகள் தங்களுக்கு விருப்பமான கல்லூரிகளை தேர்வு செய்தனர். கலந்தாய்வில் கலந்து கொள்ளும் மாணவ மாணவிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தாருக்கு தேவையான வசதிகள் அனைத்தும் செய்து கொடுத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். M B B S படிப்பில் சேர்வதற்கு சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு நேற்று தொடங்கியது. இதில் விளையாட்டு பிரிவு, மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் படைவீரர்களின் வாரிசுகள் ஆகியோர் கலந்து கொண்டு தங்களுக்கு விருப்பமான கல்லூரிகளை தேர்வு செய்தனர். இந்நிலையில் பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு இன்று தொடங்கியது. ஓமந்தூரார் அரசு பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்று வரும் இந்த கலந்தாய்வில் முதல் பத்து இடங்களை பிடித்த மாணவ மாணவிகள் தங்களுக்கு விருப்பமான கல்லூரிகளை தேர்வு செய்தனர். கலந்தாய்வு பணிகளை அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் நேரில் பார்வையிட்டார். மேலும் மக்கள் நல்வாழ்வுத்துறை முதன்மைச் செயலாளர் டாக்டர் ராதாகிருஷ்ணன், மருத்துவ கல்வி இயக்குநர் டாக்டர் கீதா லட்சுமி ஆகியோர் உடனிருந்தனர். கலந்தாய்வில் பங்கேற்க வந்துள்ள மாணவ மாணவிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தாருக்கு தேவையான வசதிகள் அனைத்தும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளன. இதனால் தாங்கள் எந்த சிரமமும் இன்றி விருப்பமான கல்லூரியை தேர்வு செய்ய முடிந்ததாக மாணவ மாணவிகள் தெரிவித்தனர். சிறப்பு ஏற்பாடுகளை செய்து கொடுத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் நன்றி தெரிவித்தனர்.
டூ ஹண்ட்ரட் கட் ஆஃப் வாங்கியிருக்கேன். எம்எம்சி செலக்ட் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல கவுன்சிலிங் வந்து பெட்டராக இருக்குது. இங்கே சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டில் வந்து எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாமல் நம்ம ஃபைல்ஸை வந்து ஒழுங்காக செக் பண்ணுறதுக்கும் முன்னாடியை விட இப்போ ரொம்ப பெட்டராக பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பெட்டர் பிளேஸில் வந்து கவுன்சிலிங்கை சேஞ்ச் பண்ணதுக்கு அம்மாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
இங்கே கவுன்சிலிங்க்கு வந்திருக்கோம். எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸுமே கரெக்டாக இருக்குது. எல்இடி திரை மூலமாக எல்லாமே எங்களுக்கு வந்து கரெக்டாக பண்ணி கொடுக்குறாங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை, எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாமல் எல்லாமே கரெக்டாக போயிருக்கு. இவ்வளோ அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி கொடுத்த சீஃப் மினிஸ்டருக்கு ரொம்ப thanks.
இந்த கவுன்சிலிங்க்கு வந்து நல்ல ஏற்பாடு நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே வந்து எல்லாத்துக்கும் கரெக்டாக கைட் பண்ணி உள்ளே கொண்டு வராங்க. பேரண்ட்டுக்கு வந்து எந்த சிரமமும் இல்லாமல் நல்லா ஈஸியாக உள்ளே வந்து எல்லாத்தையும் அப்ரோச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது.